மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. சட்டக்கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கு ஓராண்டு முதுகலை சட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சட்டக்கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கு ஓராண்டு முதுகலை சட்ட படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விண்ணப்பங்களை நிராகரிக்க கூடாது என்று ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு இடைக்கால உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. விண்ணப்பங்களை நிராகரிக்க கூடாது என்று ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு இடைக்கால உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு சட்டக் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலமாக பெறப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள அந்த கடந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வெளியிட்டுள்ள அறிவிப்பாணையில் உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க ஓராண்டு முதுகலை சட்டப்படிப்பை தகுதியாக கருத முடியாது என்று குறிப்பிட்டுள்ளது. மேலும் முதுகலை சட்டப்படிப்பில் இரண்டு ஆண்டுகள் நிறைவு செய்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை எதிர்த்துதான் ஆண்டாள், பிலிம்சன் சையது அன்சாரி ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளை தொடர்கிறார்கள். இந்த வழக்கு என்பது சி வி கார்த்திகேயன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது அரசு சட்டக்கல்லூரி உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஓராண்டு சட்ட முதுகலை படிப்பை படித்த முடித்தவர்களையும் விண்ணப்பிக்க அனுமதிக்க வேண்டும் என்று மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் வி ஜெய்பாரத் மற்றும் கவிதா ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார்கள். இதையடுத்து உத்தரவிட்ட நீதியரசர் மனுதாரர்களிடம் ஆன்லைன் மூலம் உதவி பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பங்களை பெற வேண்டும் என்றும் விண்ணப்பங்களை நிராகரிக்க கூடாது என இடைக்கால உத்தரவு பிறப்பித்தார். இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை உயர்கல்வித்துறை மற்றும் சட்டத்துறைக்கு உரிய அறிவுறுத்தல்களை வழங்கவும் சம்பந்தப்பட்ட துறைகள் இது தொடர்பாக பதில் மனு தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி மகேஸ்வரி.